பழமொழிகள் யாரால எப்ப எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நமது முன்னோர்கள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சுவையாகவும் சொன்னதுதான் பழமொழிகள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகல உழுகிறதை விட ஆழ உழு. அச்சம் இல்லாதவன் அம்பலம் ஏறுவான். அசைந்து தின்றது யானை, அசையாமல் தின்றது வீடு. அஞ்சிலே வளையாதது ஐம்பதிலே வளையுமா? அட்டை கொழுத்து போய் அருவாமனையில ஏறுச்சாம். அஞ்சும் மூன்றும் உண்டானால் அறியா பெண்ணும் சமைக்கும். அடக்கம் உடையார் அறிஞர், அடங்காதவர் கல்லார். அடக்கமே பெண்ணுக்கு அழகு. அக்கரைக்கு இக்கரை பச்சை. இந்த பழமொழிகள் நம்ம வாழ்க்கையில யூஸ் பண்ணியிருப்போம். இதோட மீனிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.